பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. ஏப்ரல் மே மாதம் இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன் அப்படின்னா அளவுக்கு அதிகமான மல்லிகைப்பூ வந்து பூத்து தள்ளிடும். அதனால் விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். மார்கழி தை இந்த 2 மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா விலை வந்து உச்சத்தை தொடும். 1000, 2000, 6000 ரூபா வரலும் விலை இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த 2 மாதத்தில் மல்லிகைப்பூ பூக்கவே பூக்காது. இந்த மார்கழி தை மாதத்தில் மல்லிகைப்பூவை எப்படி அதிகமாக பூக்க வைக்கிறது அப்படிங்கிறதா இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நான் வந்து முன்னமே சொல்லியிருந்தேன், ஏப்ரல் மேலே அளவுக்கு அதிகமான மல்லிகைப்பூ வரும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நல்ல சூரிய வெளிச்சம், நல்ல தட்பவெப்பநிலை, நல்ல சீதோஷ நிலை, அந்த மல்லிகைப்பூ பூக்கிறதுக்கு உண்டான சீதோஷ நிலை நம்ம இடத்துல இருக்கிறதுனால அந்த மல்லிகைப்பூ வந்து நல்லா பூத்து தள்ளுது. ஏன் அப்படின்னா மழை பெய்யாது, பனி பெய்யாது, கரெக்டான சன்லைட்டு வந்துட்டே இருக்கிறதுனால அது வந்து நல்லா பூக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள், மன மகிழ்ச்சியோட அந்த மல்லிகைப்பூ வந்து பூத்து தள்ளிடுது. அதனால தான் அளவு கடந்த மல்லிகைப்பூ நமக்கு கிடைக்குது. மார்கழி தை இந்த 2 மாசத்துல மட்டும் ஏன் மல்லிகைப்பூ அதிகமாக பூக்கலை? இதுக்கான காரணங்களை நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கும்போது இந்த டைமில் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் ஒரு 6-7 மணிலேருந்து காலையில் 7 மணி வரலும் நல்லா பனி பேஞ்சிட்ருக்கும், பனி தண்ணி மேலேயே இருக்கும். 9-10 மணிலேருந்து ஒரு 4-5 மணி வரலும் நல்லா வெயில் அடிக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை பெய்யும், மோடம் போடும், பனி பெய்யும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் பயிருக்கு உகந்ததாக இருக்காது. அதனால் அந்த மல்லிகைப்பூ வந்து மன அழுத்தத்துக்கு தள்ளப்படுது. அப்படி தள்ளப்படுறதனுடைய விளைவு என்ன அப்படின்னா இது வந்து நம்ம பூக்கிறதுக்கு உண்டான காலநிலை இல்லை அப்படின்ட்டு தனக்குள்ளேயே பூக்களை வச்சுக்குது, சுணங்கி போயிடுது. இதுக்கு மிக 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 முக்கியமான காரணம் ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ், அதாவது சுற்றுப்புற சூழல்னால உருவாகக்கூடிய காரணங்களால தான் இந்த மல்லிகைப்பூ இந்த டைம்ல பூக்க மாட்டேங்குது. அதை எப்படி பூக்க வைக்கிறது அப்படின்னா இந்த ஏபயோட்டிக் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற பயிருக்குண்டான மன அழுத்தத்தை போக்கக்கூடிய முக்கியமான பொருள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடல் பாசி உரங்கள் தான். பயிரினுடைய மன அழுத்தத்தை போக்கி பயிர் அதிகமான பூக்களை எடுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. இது கூடவே இன்னும் ஒரு 2-3 பொருளை நம்ம சேர்த்தி கொடுக்கும்போது அது நல்லா பூக்கிறதுக்கு உண்டான வேலைகளை செய்யறதுக்கு இது தூண்டி விடுற வேலையை பார்க்குது. மார்கழி கடைசி தை மாதம் முதலுக்குள்ள நம்ம வந்து கடலை புண்ணாக்கு 10 கிலோ எடுத்து ஒரு 200 லிட்டர் பேரலில் 2 நாள் புளிக்க வைக்கிறோம். புளிக்க வச்சதுக்கு அப்புறமா இந்த ஜெல்லு 10 கிலோவையும், ஹியூமிக் 1 கிலோவையும், அமினோ 1 கிலோவையும், பல்விக் பவுடர் 1 கிலோவையும் எடுத்து உள்ளே போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கோணும். கரைச்சி வச்சதை நம்ம டைலூட் பண்ணிட்டு ஒவ்வொரு செடிக்கும் ஒரு 200 ml வீதம் கீழே தரை வழியில் ஊற்றி விடுறது மிகவும் சிறந்த பலனை கொடுக்கும். அதே செட்டை அதே வாரத்தில் தை முதல் வாரத்திலேயே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 100 லிட்டர் தண்ணியில் கடல் பாசி உரங்களை 1 லிட்டர். இங்கே மிக மிக முக்கியமே இந்த கடல் பாசி உரங்கள் தான். அதனால தான் கடல் பாசி கடல் பாசி நான் சொல்லிட்டே இருக்கிறேன். இது ஜெல் டைப் கடல் பாசி, இது திரவ வடிவம் கடல் பாசி. இந்த கடல் பாசி இருந்தால் தான் உங்கள் பயிரினுடைய மன அழுத்தம் போகும். அதனால தான் மிக மிக இதில் கதாநாயகனே இந்த கடல் பாசி உரங்கள் தான் அப்படிங்கிறத தெளிவு பண்ண விரும்புகிறேன். கடல் பாசி 1 லிட்டர், கூடவே மீனமிலம் 1 லிட்டர், கூடவே நுண்ணூட்டங்கள் 1 லிட்டர், கூடவே வந்தீங்கன்னா அமினோ பல்விக் பவுடர் கொஞ்சம் ஒரு 100 கிராம் கலந்து நம்ம கொடுக்குறோம். இதை வந்து ஒரு 100 லிட்டர் தண்ணியில் கலந்து அப்படியே செடிகள் மேலே தெளித்து விடும்போது இது நல்ல பலனை கொடுக்கும். இந்த தெளிப்பினுடைய மொத்த செலவு எவ்வளோன்னா 570 ரூபா 10 டேங்க்கு. இப்போ இந்த வாரம் தை முதல் வாரத்தில் ஒரு டைம் தெளிங்க, அடுத்த வாரத்தில் ஒரு டைம் தெளிச்சிங்கன்னா நல்ல பலனை கொடுக்கும். இந்த கீழே ஊற்றுற ஜெல்லு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலை புண்ணாக்கு இல்லாமல் 1840 ரூபா தான் வருது. இதை வந்து ஒரு ஏக்கராவுக்கு பயன்படுத்திக்கலாம். மேலே தெளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 570 ரூபாய்க்கு 2 டைம் 570 ரூபா மருந்தும், ஒரு டைம் 1840 ரூபா மருந்தையும் நீங்கள் மல்லி தோட்டத்துக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்குங்கிறத சொல்லிட்டு மல்லியில் நீங்கள் நல்ல லாபத்தை அடையணுங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.